ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம கார்த்திக் பில்லியனா ரேவதியை காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் மாயா பற்றிய உண்மையெல்லாம் ரேவதிக்கு தெரியும்படி பண்ணிட்டாங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் வந்து மாயாவை திசை திருப்பி விட்டுட்டு இந்த பக்கம் ரேவதி இருக்கிற இடத்துக்கு நேராக வராங்க. அங்கே பார்த்தோம்னா மாயா சொன்ன இடத்துல நம்ம ரேவதி இல்லை. இதனால நம்ம கார்த்திக் கண்டுபிடிச்சிடுறாங்க. எனக்கு தெரியும் நீ போய் தான் சொல்லிருப்பேன்னு, ஆனால் நான் சொன்ன இடமும் உனக்கு போய் தான் அப்படின்னு கார்த்திக் வந்து யோசிச்சுட்டு நேராக பிரில்லியனா யோசிச்சு ஒரு வழியா நம்ம ரேவதி இருக்கிற அந்த இடத்த வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம ரேவதி தண்ணியில வந்து தத்தளிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தியை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு கையை கொடுக்குறாங்க. கார்த்தியும் நம்ம ரேவதியை ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே தூக்கி எடுத்துடுறாங்க. ரேவதி உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல அப்படின்னதும், ஆ நான் நல்லா தான் இருக்கேன் ராஜா, அம்மா யார் என்ன இப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படின்னதும் எல்லாம் அந்த மாயா தான் அப்படின்னதும் ரேவதி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன உளறிட்டு இருக்க, அவங்க தான் என்ன கோவிலுக்கு வர சொன்னாங்க பாக்குறதுக்கு, தேவையில்லாம அவங்க எதுக்கு என்ன கடத்தணும், இங்க பாரு அவங்களோட மோட்டிவே எப்படியாச்சும் உன்னை வச்சு மகேஷை கண்டுபிடிக்கணுங்கிறது தான். சரி இப்போ கூட நீ என் பேச்சை நம்பலைன்னா அவ வாயாலேயே உனக்கு உண்மையை தெரிய வைக்கிறேன், என் கூட கிளம்பி வா அப்படின்னதும் ரேவதியும் நேரா கார்த்திக் கூட கிளம்பி மாயாவை பார்க்க வராங்க. அங்க பார்த்தோம்னா மாயா வந்து ச்சே, அந்த டிரைவர் பயல் மகேஷை எங்க வச்சிருக்கான்னு தெரியா, நாம சொன்ன மாதிரி அவனும் போய் சொல்லிட்டான், இவனை சும்மா விடக்கூடாது, டேய் உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு தாண்டோன்னு கொதிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் வந்ததும் வாடா வா, நீ வருவன்னு நான் எதிர்பார்த்தேன்டா, இங்க பாருடா நான் எப்படியாச்சும் அந்த ரேவதி க கடத்தி அவ கதையை முடிச்சு என் மகேஷை கண்டுபிடிக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள ஏற்காடு வரைக்கும் வந்தேன், ஏற்காடுல வச்சும் உன் பொண்டாட்டியை காப்பாத்திட்டேன், இன்னைக்கும் உன் பொண்டாட்டியை காப்பாத்திட்டடா, ஆனா உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல கத்திட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீ என்ன வேணும்னாலும் பண்ணிக்கோ, எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்க, அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்காக ரேவதியை வந்து மகேஷுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்ச நீ அப்படின்னு நம்ம கார்த்திக் கேட்டதோ, ஆஹா எல்லாம் காரணமா தான், நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ வேணாமா, சந்தோஷமா வாழ்றதுக்கு பணம் பணம் தேவையில்லையா, அதனால தாண்டா அந்த ரேவதியை ஏமாத்தி காதலிக்கிற போல நடிச்சு அவளை கல்யாணம் பண்ணி சொத்தெல்லாம் எங்க கைக்குள்ள போட்டுட்டு சந்தோஷமா வாழலான்னு பார்த்தோம், கடைசியில இடையில நீ குறுக்க வந்து காரியத்தையே கெடுத்துட்டடா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னதும் இது எல்லாத்தையும் வெளியில நின்று கேட்கிற ரேவதிக்கு தூக்கி வாரி போடுறதோ அடி பாவிங்கிற மாதிரி ரேவதி சமகாண்டில் இருந்துட்டு இருக்காங்க. ஓஹோ அப்படியா, சரி ரொம்ப thanks அப்படின்னு கார்த்திக் சொல்றாங்க. எதுக்குடா அப்படின்னு மாயா கேட்குறாங்க. பின்ன உன் வாயாலேயே ரேவதி கிட்ட உண்மையை சொல்லிட்டல, அதுக்கு தான் அப்படின்னதும் என்னடா சொல்கிற, ஆ உன்னோட உண்மை எல்லாமே ரேவதிக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னதும் பார்த்தா ரேவதி செம்ம மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ வந்துடுது, முடிஞ்சிருது. ஸோ ரேவதி வர வேகத்தை பார்த்தா மாயா கண்ணை பழுக்க போகுதோ. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் பாருங்க.